வணக்கம். தவெக மாவட்ட செயலாளர்கள் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றப்படுவார்கள். தமிழக வெற்றிக் கழகத்திற்கான மாவட்ட செயலாளர்களின் கூட்டம் சமீபத்தில் நடைபெற்றது. அதாவது அக்கட்சியின் தலைவரான திரு விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கப்பட்டு ஓராண்டு நிறைவு செய்ய உள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் முறையாக அறிவிக்கப்பட்டது. இந்த பிப்ரவரி 22ஆம் தேதி வந்தால் ஓராண்டை நிறைவு செய்கிறது. எனவே அதற்கு முன்பாக, அதாவது பிப்ரவரி 2ஆம் தேதிக்குள்ளாக மாவட்ட செயலாளர்கள், நகராட்சி, பேரூராட்சி, ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகளை நியமித்து விட வேண்டும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளருக்கு அறிவுறுத்தி இருந்ததாக கூறப்படுகிறது. இதனுடைய அடிப்படையில் முதற்கட்டமாக தமிழகத்தில் உள்ள 39 மாவட்டங்களை கட்சியினுடைய வசதிக்கேற்ப 100 மாவட்டங்களாக பிரித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் 100 மாவட்ட செயலாளர்களின் பதவிகள் உருவாக்கப்பட்டுள்ளது. பெரிய நகரங்கள் அதிக அளவு பிரிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக சென்னையில் 6 பிரிவுகள் பிரிக்கப்பட்டுள்ளது. அதாவது சென்னையில் மட்டும் 6 மாவட்ட செயலாளர்கள், மதுரையில் 5 மாவட்ட செயலாளர்கள், கோயம்புத்தூரில் 4 மாவட்ட செயலாளர்கள், திருச்சி, சேலம், திருநெல்வேலி போன்ற நகரங்களுக்கு 3 மாவட்ட செயலாளர்கள் வீதம் மொத்தமாக 100 மாவட்ட செயலாளர்களின் பதவியை உருவாக்கி உள்ளதாகவும், இந்த மாவட்ட செயலாளர்கள் தேர்தல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்று முதலில் அறிவிக்கப்பட்டிருந்தது. பின்பு ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கு முன்பாகவே அக்கட்சியினுடைய ஆலோசகராக இருந்த ஜான் ஆரோக்கியசாமி மாவட்ட செயலாளர்களினுடைய தேர்வை புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் விஜயனுடைய அனுமதியை பெறாமலேயே அவர் இஷ்டத்திற்கு செய்து வருகிறார். ஜாதிய ரீதியில் மாவட்ட செயலாளர்களை உருவாக்குகிறார். மேலும் விஜய் கூறியும் கூட அவர் என்ன நினைக்கின்றாரோ அதைத்தான் கட்சியில் செய்து வருகிறார். இதனால் கட்சிக்கு கெட்ட பெயர் ஏற்படும். தற்பொழுது வளர்ந்து வரக்கூடிய கட்சிக்கு இது நல்லதல்ல என குறிப்பிட்டிருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் விஜய் அவர்கள் நேரடியாக பனையூர் அலுவலகத்திற்கு வந்து புஸ்ஸி ஆனந்தை சந்தித்து பேசியதாக கூறப்படுகிறது. மேலும் மாவட்ட செயலாளர்கள் தேர்வில் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தியதாக சொல்லப்படுகிறது. இதன் பின்பு அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் மாவட்ட செயலாளர்களின் கூட்டம் நடைபெற்றது. இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கு பல பேர் வந்திருந்தார்கள். மாவட்ட செயலாளர்களை தவிர்த்து மற்றவர்கள் அனைவரையும் வெளியே அனுப்பிவிட்டுத்தான் மீண்டும் மாவட்ட செயலாளர்களினுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மேலும் மாவட்ட செயலாளர் பதவி கிடைக்கும் என்று நம்பி இருந்த பல பேருக்கு இது மிகப்பெரிய ஏமாற்றமாக அமைந்தது என்று கூறப்படுகிறது. ஒரு சிலரோ நாங்கள் விஜய் ரசிகர்களாக இருந்தவர்கள், பின்பு மக்கள் இயக்கமாக மாற்றப்பட்ட போதும் அதில் இருந்தோம், இதற்காக பல லட்ச ரூபாயை செலவு செய்திருந்தோம், ஆனால் கட்சியாக மாற்றப்பட்ட போது வெளியிலிருந்து வரக்கூடியவர்களுக்குத்தான் அதிக முக்கியத்துவம் தருகிறார்கள், எங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படவில்லை என ஆதங்கப்பட்டு கொண்டதாக சொல்லப்படுகிறது.
கட்சியின் பெயர் கெட்டுவிடக்கூடாது என்பதற்காகவும் அனைவரையும் சமாதானம் செய்ய வேண்டும் என்பதற்காகவும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களினுடைய பதவிக்காலமும் வெறும் 5 ஆண்டுகள் மட்டுமே. இந்த 5 ஆண்டுகள் முடிந்த பின்பு மாவட்ட செயலாளர்கள் அந்தந்த மாவட்டங்களுக்கு வெவ்வேறு மாவட்ட செயலாளர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். எனவே தற்பொழுது பதவி கிடைக்காதவர்கள் வருத்தத்தில் இருக்க தேவையில்லை. உங்களுக்கு எதிர்காலத்தில் கண்டிப்பாக வாய்ப்பு அளிக்கப்படும். அதனை மனதில் வைத்து கட்சிக்காக தொடர்ந்து நீங்கள் பணி செய்ய வேண்டும். மேலும் விஜய் அவர்கள் இறுதிக்கட்ட படப்பிடிப்பில் இருந்து வருவதனால் மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை என்றும் கூறப்படுகிறது. மீண்டும் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில்தான் மாவட்ட செயலாளர்களின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. ஏற்கனவே விஜய் அவர்களின் கட்சியை புஸ்ஸி ஆனந்த் தான் ஆளுமை செய்து வருகிறார். விஜயை ஓரம் கட்ட அவர் முடிவு செய்துவிட்டார் என்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்து வரக்கூடிய நிலையில் தற்பொழுது மாவட்ட செயலாளர்களினுடைய கூட்டத்தையும் புஸ்ஸி ஆனந்த் தான் நடத்தியுள்ளார். நன்றி.